மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று யோகா பயில நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை வந்து பார்க்க போகிறோம். எதுக்காகனா நீரிழிவு நோய்க்காக வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய முத்திரைகள் இருக்குது நீரிழிவு நோய்க்காக. இதில் வந்து நம்ம முக்கியமானது ஒரு மூன்று மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம தொடர்ந்து வந்து அப்படியே செஞ்சுட்டே இருக்கலாம். இல்லைன்னா ஒரு கேப் விட்டு காலையில், மத்தியானம், அப்புறம் மாலையில் வந்து செய்கிறதுனாலும் செய்யலாம். ஆனால் இது மூன்றுமே வந்து ரொம்ப முக்கியமானது. இது ரெகுலராக வந்து நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா டயபெட்டிஸ் வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ இந்த முத்திரை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து எப்படி வேணாலும் உட்காரலாம். நான் வந்து விரிப்பில் வந்து வஜ்ராசனை போட்டு உட்காந்துருக்கேன். நீங்கள் உட்கார்ற மாதிரி இருந்தால் வேறு எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் உட்காந்துருக்கலாம். அப்படி இல்லை என்னால் உட்கார முடியல, கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நாற்காலியில் உட்காரலாம். அது அப்படி இல்லைன்னா வந்து படுக்கையிலே நீங்கள் உட்காந்துட்டு கூட தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு முதல்ல வந்து முக்கியமானது வந்து என்ன பண்ணுறோன்னா பிராணமுத்ரா. பிராணமுத்ரா இப்போ எப்படி வந்து நம்ம ஆசனாலாம் பண்ணும்போது நம்ம ப்ரிப்பரேட்டரிக்கு வந்து ஒரு ஆசனா செய்கிறோம், ஒரு ஸ்ட்ரெச்சஸ் செய்கிறோம், தளர்வு பயிற்சிலாம் செய்கிறோம், அதுக்கப்புறம் ஆசனா செய்கிறோம். அதை மாதிரி வந்து இந்த பிராணமுத்ரா வந்தால் இது பேசிக், இது எல்லாத்துக்குமே வந்து நல்லாவே வந்து ரொம்ப முக்கியமானது. அது எப்படி பண்ணுறது அப்படின்னா இந்த ரெண்டு கைகளில் வந்து நான் மோதிர விரல், சுண்டு விரல், அதுக்கப்புறம் கட்டை விரலோட நுனியை வந்து இப்படி சேர்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து பிராணமுத்ரா. அப்படியே திருப்பிட்டு நம்ம மடி மேலே வச்சிடலாம். நீங்கள் படுத்துட்டு கூட இதை செய்யலாம். படுத்துட்டு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பக்கத்தில் வந்து அப்படியே வந்து இப்படி வச்சுக்கலாம். இல்லை சில வினாடிகள் இதில் வந்து இந்த ரெண்டு விரலுமே சேர்ந்து இருக்கணும். ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம இடைவெளி இல்லாமல் சேர்த்து வச்சு அப்படியே வைக்கணும். சில வினாடிகள் ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து நம்ம மூச்சை வந்து கவனிச்சுட்டே இருக்கணும்.
தளர்த்திக்கலாம். இப்போ நம்ம இங்கே செய்யறதுனால சில வினாடிகள் மட்டும் தான் செய்கிறோம். ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிஷமாவது வந்து நம்ம வச்சுக்கணும். ஒவ்வொரு முத்திரமாவே அந்த மாதிரி வைக்கணும். இப்போது அடுத்தது வந்து நம்ம பண்ண போகிறோம். அடுத்தது வந்து அப்பானா முத்ரா. அப்பானா முத்ரா எப்படி பண்ணணும்னா, இந்த நடுவிரல், மோதிர விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், இந்த மூணுத்தையுமே வந்து நம்ம சேர்க்க போகிறோம். செஞ்சுட்டு வைக்க போகிறோம். இது அப்படியே வந்து திருப்பிட்டு மடி மேலே வச்சிடணும். மற்ற ரெண்டு விரலும் வந்து நல்லா நேராக இருக்கணும், மடக்கி வைக்காமல். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த முத்திரை வந்து சூரிய முத்திரை. சூரிய முத்திரையில் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட இந்த மோதிர விரலும் கட்டை விரல் மட்டுமே வந்து நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். சேர்த்து வச்சுட்டு அப்படியே வந்து திருப்பிட்டு வைக்க போகிறோம். மூன்று விரல்களும் நல்லா நீட்டாக இருக்கணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மூணு முத்திரையுமே ஒரே நாளில் செய்ய முடியல, ஒரே சமயத்தில் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அப்படியே தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில், மத்தியானம், இல்லைன்னா மாலையில் அப்படின்னு பண்ணிக்கலாம். தொடர்ந்து செய்ய முடியுது, என்னால் ரொம்ப நேரம் நம்ம ட்ராவலிங் பண்ணுறோம், ஒரு நாற்பது நிமிஷம் அந்த மாதிரிலாம் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா அது எல்லாமே தொடர்ந்துமே நம்ம வைக்கலாம். தனித்தனியாகவுமே செய்யலாம், தொடர்ந்தும் நம்ம செய்யலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிடமாவது வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மறுபடியும் வந்து ஃபஸ்ட்லேருந்து வந்து ஒன்று ஒரு முத்திரையுமே வந்து நம்ம சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நம்ம பார்த்தது வந்து பிராண முத்திரை. இந்த மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரலை வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டு அப்படியே வந்து திருப்பி இப்படி வச்சோம். இது வந்து பிராண முத்திரை. அடுத்தது வந்து அப்பான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், கட்டை விரல், அப்பான முத்திரை. எப்பயுமே நம்ம இப்படி திருப்பி நம்ம உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். அடுத்தது மூன்றாவது வந்து சூரிய முத்திரை. மோதிர விரலும் கட்டை விரலோட நுனியை மட்டும் சேர்த்து வைக்க போகிறோம்.
தளர்த்திக்கலாம். இந்த மூணு முத்திரையுமே முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஏற்கனவே எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ்ங்கிற விஷயங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த காலங்கள்ன்ற விஷயம் ப்ரெசன்ட், பாஸ்ட், பர்ஃபெக்ட், அதாவது ஃப்யூச்சர், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்குது. கண்டினியூஸாக இருக்கட்டும், இல்லட்டா நமக்கு ஒரு ப்ரெசென்ட்லேயே சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், பாஸ்டில் முடிஞ்சதை சொல்லதாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு வேரியேஷன்ஸோட ஆக்சுவலாக அந்த காலங்கள்ன்றது மூணு விஷயங்களாக சொல்கிறோம். அந்த மூணு விஷயங்களை டுவெல் கைண்ட்ஸாக நம்ம என்ன பண்ணுறோம், செக்ரிகேட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த காலங்களை பாசிட்டிவாக, நெகட்டிவாக, இல்லை அஃபர்மேட்டிவ்ஸ், அதாவது இன்ட்ராகேட்டிவ்ஸாக எப்படியெல்லாம் ஸ்ப்ளிட் அப் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு ஒரு சென்டென்ஸ் எடுக்கிறோம் நம்ம, அந்த ஒரு ஒரு சென்டென்ஸை நம்ம என்ன பண்ணி தான் ஆகணும், ஸ்ப்ளிட் அப் பண்ணி நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சென்டென்ஸ் அமைக்க எனக்கு ரூல் தெரிஞ்சிருந்தால் போதுமே. ஆப்வியஸாக ரூல் தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் எந்த இடத்துல எதை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு வேர்ப் எடுக்கிறீங்க, ஒரு செயல் வார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா அந்த செயல் ஆக்ஷன் தான் என்ன பண்ணுவார், என்டையர் சென்டென்ஸையுமே ப்ளே பண்ணுவார். அப்போ அவரை நீங்கள் எந்த ஃபார்மேஷனில் எடுக்கலான்றது இருக்குது இல்லையா? ஸோ அப்போ அவரை எந்த ஃபார்மேஷன்னா ப்ரெசன்ட் ஃபார்மேஷன் இல்லையா, இல்லை பாஸ்ட் ஃபார்மேஷன் இல்லையா, இல்லை ஃப்யூச்சர் இல்லையா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், ஒவ்வொன்றையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சென்டென்ஸ் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்படி ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி உட்கார வைக்கணுங்கும் போது அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு அழகாக முழுமையடைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான ஆக்ஷன், அந்த ஆக்ஷனோட தமிழ் ஆக்கங்கள் என்ன, ஸோ நம்ம இந்த ரூலில் எப்படி சென்டென்ஸை உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்குற டென்ஸ் வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் நாட்டுங்கிறது வந்து எக்ஸ்க்ளூசிவாக பர்ஃபார்ம் ஆகுது. Verb one, verb two, verb three, அதாவது present, past, past participle. So மூணு விஷயங்கள் பர்ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்போ ப்ரெசென்ட்டில் வரும்போது என்ன சொல்கிறாங்க, பாஸ்ட்டில் என்ன சொல்கிறாங்க, ஃப்யூச்சரில் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். ஸோ ப்ரெசென்ட்டில் வரும்போது நான் என்ன வேர்ப் எடுக்கிறேன்னா க்ளீன். ஸோ க்ளீன்னா ஜென்ரலாக என்ன சொல்லுவோம், சுத்தம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த இடத்த வந்து சுத்தம் செய்கிறது. இதுவே வந்து செகண்ட் தேர்டு பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக க்ளீன்டுன்னு சொல்லுவாங்க. க்ளீன்டுன்னு சொல்லக்கூடாது, கிளெண்டுன்னு சொல்லணும். இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கிளென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சுத்தம் செய்திருக்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், க்ளீன்டுன்னு வரும்போது கிளெண்டு அப்படின்னு சொல்லுங்க. ஸோ கிளெண்டுன்னு வர்றது வந்து நமக்கு சுத்தம் செய்தார்.
So clean, cleaned, cleaned, சுத்தம், சுத்தம் செய்தார் அப்படிங்கிறது. ஸோ இப்போ வேர்ப் ரெடி. இதை எப்படி சப்ஜெக்ட் போட்டு எழுதலாம்? நம்மக்கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்ட்டுங்கிற ஒரு இடத்துல இருக்காங்க இல்லையா? So apart from that future பர்ஃபெக்ட்டுங்கிறதுனால rule. So இந்த ரூலை எப்படி அமைக்கிறோம் அப்படிங்கிறது தான். ரூலை எப்படி அமைக்கிறோன்னா ஒரு subject plus will or shall plus, so negative இல்லையா? நெகட்டிவ்னும் போது எக்ஸ்க்ளூசிவாக நாட், பர்ஃபெக்ட்னும் போது have. And இதை வந்து என்ன வேர்பில் கொடுக்குறோம்? We we ஒனில் கொடுக்குறோமா, வி டூவில் கொடுக்குறோமா, இல்லை we three அப்படிங்கிறது. So V three which is indicate past participle அப்படிங்கிறது. ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு வரும்போது அந்த ஃபார்மேஷன்ஸ் வந்து எப்படி கரெக்டாக இருக்கிறதுங்கிறது தான். ஸோ எக்ஸாம்பிள், ஸோ சப்ஜெக்ட் எடுக்கும் போது நம்ம என்ன சப்ஜெக்ட் வேணாலும் எடுக்கலாம். ஸோ இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் I எடுக்கிறேன். So I will not have. So I will not ஹாவ்னா நான் அதை செய்திருக்க மாட்டேன்ட்டு. எதை செய்திருக்க மாட்டேன்? So clean. So அது நம்ம third form cleaned. So I will not have cleaned. So அந்த கிளெண்ட்னா நான் அந்த இடத்த வந்து சுத்தம் செய்திருக்க மாட்டேன். எந்த இடத்தன்னா சொல்லிக்கலாம். ஸோ அப்போ நான் I will not have cleaned the room அப்படின்னா, ஸோ நான் வந்து இன் த ரூம்னும் போது அந்த அறையை அப்படின்னு சொல்லலாம். இல்லை எதையாவது பர்டிகுலராக the master room, the study room அப்படின்னா படிக்கும் அறை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். இல்லை கிச்சன் அப்படின்னா சமையல் அறை அப்படிங்கிறது. ஸோ அப்போ இங்கே என்ன பண்ணால் I will not have cleaned the so I will not have cleaned the kitchen ரூம்னு கொடுக்கும்போது நான் எந்த இடத்த, கிச்சன் ரூம் இல்லையா, நான் சமையல் அறையை சுத்தம், கிளெண்ட் இல்லையா, சுத்தம் செய்திருக்க. ஐன்னும் போது ஒரே ஒருத்தர் தான், the one personality, அப்போ மாட்டேன். ஸோ நான் சமையலறையை சுத்தம் செய்திருக்க மாட்டேன் போது ஒருத்தர் மட்டும்தான், அந்த ஒருத்தர் என்ன வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதை நீங்கள் பேசும்போது கண்டிப்பாக க்ளீன்டுன்னு சொல்லாதீங்க, கிளெண்டுன்னு சொல்லுங்கள். Because நமக்கு எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்டைலிஷ் ரொம்ப முக்கியம் இல்லையா? So I will not have cleaned the kitchen room வரும்போது அந்த தேர்ட் ஃபார்ம், அந்த வேர்ப் ஃபார்ம்ங்கிறது சுத்தம் செய்தாருங்கிறது வந்து எங்கே எப்படி பெர்ஃபார்ம் ஆகுதுங்கிறது தான். இப்போ நம்ம சென்டென்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும், ஜம்பிள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஒரு வாக்கியத்தில் ஒரு ஃபார்மேஷனில் சென்டென்ஸ் எழுதிருப்போம், which is first second தேர்டுன்னு rule பிரகாரம் எழுதிருப்போம்.
அந்த ரூலை தமிழில் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது, தமிழில் டிஸ்டிங்யூஷன் பிரிப்ப பிரிக்கும் போது எழுதும் போது உங்களுக்கு அப்படியே எப்படி இருக்கும்னா ஜம்பிள் ஆகியிருக்கும். ஸோ ஒன்றுக்கு அடுத்து ஒன்று நமக்கு மாறி மாறி இருக்கும். ஸோ அப்படி மாறும்போது நம்ம தப்பாக லைக் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு கிடையாது. ஸோ which is first, அப்புறம் என்ன ஆக்ஷன், எந்த இடத்துல நடக்குதுங்கிறது வரும், ஃபாலோட் பை என்ன செயல் நடந்ததுங்கிறது இருக்கும். ஸோ அப்படி தான் ஒரு சென்டென்ஸோட வாக்கியங்கள் நமக்கு அமைகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஒரு ஒரு தடவையும் நீங்கள் தமிழாக்கத்தை புரிஞ்சுக்கும் போது ஃபார்மேஷன் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்றைக்கான சென்டென்ஸ் ரூல் வச்சு நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸில் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு நாளில் எட்டு மணி நேரம் கடினமாக ஒர்க் பண்ணுற ஆட்கள் உண்டு. ஆனால் அதில் நிறைய பேர் உட்கார்ந்துட்டே வேலை பார்க்குறாங்க இல்லையா? அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையே ஒரு ஸ்டடியாக எடுத்திருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு சொல்ல போனால் இருபது சதவீதம் அட்லீஸ்ட் உட்கார்ந்துட்டே இருக்கிறவங்களுக்கு எக்கச்சக்கமான உடல் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எப்போவுமே உட்காந்துட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான வேலையில் இருக்கோம் அப்படின்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம பிரேக் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருசாகவும் சொல்ல ஒரு three minutes walk, three minutes standing, three minutes ஏதாவது ஒரு விஷயங்களை டைவர்ட் பண்ணி நம்மளுடைய கண்ணை எங்கேயாச்சும் பார்க்குறது அப்படின்னு சொல்லி இந்த ட்ரிபிள் த்ரீ ரூலையாவது டெஃபினட்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் இதை பண்ணாலாவது பெரிய பெரிய லாங் டேர்ம் எஃபெக்ட்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும்னு சொல்கிறாங்க. மனுஷனுடைய ஆவரேஜான ஹைட் எவ்வளோ இருக்கும்பா அப்படின்னு கேட்டால் யூஸ்வலாக நம்ம எல்லாரும் சொல்லிடலாம் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ்ன்ற லெவலில் இருக்கும்பா அப்படின்னு. அந்த மேலில் பார்த்துட்டோம்னா இந்த ஹைட் மேண்டட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முன்னாடி காலத்துலலாம் பார்த்தோம்னா எல்லாருமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருந்தாங்க. மினிமம் ஆவரேஜே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு. நிறைய பேர் நைன் ஃபீட்டெல்லாம் ஹைட் இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது எல்லாத்துக்கும் என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டால் இன்னுமே ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மசாய் ட்ரைப் அப்படின்ற ட்ரைப்ஸ் எல்லாமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஹைட்டுக்கு மேலே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது பெரிய ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்குது. இவங்களுமே இந்த வேர்ல்டில் ஒன் ஆஃப் the height கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரைபாக தான் பார்க்கப்படுறாங்க. ஏன்னா இவங்களை விடவும் ஹைட்டான ஆட்கள் உண்டு. இன்னும் நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜெனட்டிக்கலி எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்றதுக்கு பெரிய பெரிய உதாரணங்களை சொல்கிறாங்க. ஆனால் நிஜமாவே முன்னாடி ஒரு பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடிலாம் வாழ்ந்த மனிதர்களுடைய ஹைட்டுன்னு பார்க்கும்போது டெஃபினட்டாக அவங்க எல்லாருமே ஒரு நைன் ஃபீட் வரைக்கும் இருக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காலேருந்து ஒரு பத்தாயிரம் பேர் மட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலைக்கும் பிரிஞ்சு பிரிஞ்சு போனாங்க. அவங்களால தான் இப்போ உலகம் பூரா இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்கான ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு முன்னாடி மனிதர்கள்லாம் தோன்ற டைமில் எல்லாரும் ஆப்பிரிக்கால தான் வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, குரங்குல இருந்தால் மனிதர்கள் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கான்செப்டில் பார்க்கும்போது எல்லாருமே ஆப்பிரிக்கால தான் இருந்தாங்க. அங்கேருந்து ஒவ்வொருத்தராக விரிவாக்கம் பண்ணுறோன்னு ஒரு சில பேர் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு போவாங்க.
அங்கே அவங்க எல்லாரும் ஒரு ஃபேமிலி அமைப்பாங்க. அந்த ஃபேமிலியிலிருந்து மறுபடியும் வரக்கூடிய ஒரு குழந்தை திரும்ப வளர்ந்ததுக்கப்புறம் அது இன்னும் கொஞ்சம் தூரமாக போகும். இப்படி தூர தூரமாக போய் எவ்வளோ வருஷங்களில் உலகம் முழுக்க ஒவ்வொரு இடங்கள்லையும் மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ரீசனே ஆப்பிரிக்காவிலேருந்து கிளம்பி போனால் அந்த பத்தாயிரம் பேர்கள் தான். அந்த பத்தாயிரம் பேர் தான் நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்துலேயே ரொம்ப காஸ்ட்லியான டெசர்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா அது இந்த ஃப்ரோசன் ஹாட்டே சாக்லேட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா ஒரு பத்தாயிரம் இருக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம், ஒரு இருபதாயிரம் இருக்குமா அப்படின்னு யோசிக்கலாம். இந்த வேர்ல்டு ரெக்கார்ட்லேயே இதுதான்ப்பா இடம் பிடிச்சிருக்கு, வேர்ல்ட்ஸ் காஸ்ட்லியஸ்ட் டெசர்ட் அப்படின்னு. இதோடைய ரேட்டு இருபது லட்சம் ரூபா. யார் சாப்பிட்றாங்க சாப்பிடல அப்படின்றதெல்லாம் விஷயம் கிடையாது. ஆனால் இதுதான் இந்த உலகத்திலேயே வெரி வெரி காஸ்ட்லியஸ்ட் டெசர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்லேயுமே இடம் பிடிச்சிருக்கு. டா ஆங் புவா இது என்னன்னு யோசிக்கிறீங்களா? இதுவும் ஒரு டைப் ஆஃப் டீ இலை தான். இதை பிக் ரெட் ரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய ரேட் எவ்வளோ இருக்கும் ஒரு கிலோகிராம் அப்படின்னு பார்க்கும்போது யாருமே நினச்சி கூட பார்க்க முடியாத அளவிலான இதோடைய ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரீசன் என்னன்னா இதோடைய ஒரு கிலோ மட்டும் ஒரு மில்லியன் டாலர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பா ஒரு காரே வாங்கிடலாம், ஒரு காரை பல காரே வாங்க முடியும் இந்த ஒரு கிலோ டீயை வாங்குறதுக்கு. பட் இருந்தாலும் இந்த உலகத்திலே இதுதான் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வேர்ல்டுலேயே ரொம்ப காஸ்ட்லியான லாப்ஸ்டர் எதுவாக இருக்கும் டிஷ்ஷாக பார்க்கும்போதுன்னு பார்த்தா ஜீலியன் டாலர் லாப்ஸ்டர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதோடைய விலை கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குமா. இதை சர்வ் பண்ணுறது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைனாலும் இதை பிடிச்சி இதை குக் பண்ணுறது அப்படின்றதே ஒரு பெரிய ப்ராசஸ். அண்ட் அந்தளவுக்கு டேஸ்ட் இது ஃபீல் பண்ண வைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. பட் எல்லாருக்குமே இந்த டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னாலும் one of the costliest lobster அப்படின்ற பட்டியலில் இதுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai.